மருத்துவத்துறையில் பல்லாண்டு காலமாக பலவித சாதனைகள் புரிந்தவர்களுள் மிகவும் பிற்பட்ட நிலையிலிருந்து வளர்ந்து இன்று அகில இந்திய அளவில் போற்றப்படும் அளவுக்கு இன்று வரை சாதித்துக் கொண்டே இருக்கும் வெகு சில பேர்களில் ஒருவர்தான் இன்று எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் காணும் பேராசிரியர் திரு ராஜசேகரன் அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி தென்னார்காடு மாவட்டம் நெல்லிக்குப்பம் என்ற ஊரில் கீழ்ப்பட்டாம்பாக்கம் என்னும் இடத்தில் ஓசூரம்மன் கோவில் அருகிலுள்ள ஒரு சிறிய வீட்டில் மருத்துவர்கள் துணையின்றி வீட்டிலேயே ஜெயலட்சுமி அர்ஜுனன் என்ற தம்பதியினருக்கு பிறந்த பதினோரு பிள்ளைகளில் இவர் மூன்றாவதாவார்.
இவரின் தந்தை திரு அர்ஜுனன் அவர்களும் அவரின் தாத்தாவான திரு குருசாமிராயர் அவர்களும் மருத்துவர்களே. திரு ராஜசேகரன் அவர்கள் நெல்லிக்குப்பத்தில் ஆரம்ப பள்ளியான டேனிஷ் மிஷன் ஸ்கூலிலும் பிறகு குறிஞ்சிப்பாடி, கடலூர், சிதம்பரம் ஆர்சிடி ஆகிய பள்ளிகளில் படித்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் முடித்தார்.
அவருக்கு பத்தொன்பது வயதே ஆகியிருந்த போது பதினோரு மாத குழந்தையான கடைசி தங்கையுடன் சேர்த்து பத்து சகோதர சகோதரிகளையும் அவர் பொறுப்பில் விட்டுவிட்டு தன் தந்தை காலமானார். அப்போது அவர் மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தார்.
இந்த வாழும் வரலாற்றை பற்றி சொல்லி முடிக்க வார்த்தைகளும் நேரமும் போதாது என்றாலும் இவருடைய பலவித சாதனைகளில் சிலவற்றை தொகுத்து அச்சாதனைகளில் அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்களில் சிலரும் பயனடைந்தவர்களில் சிலரும் மனம் திறந்து பேசிய பல விஷயங்களில் சிலவற்றை மட்டும் தொகுத்து இவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழா காணும் இந்நன்னாளில் உங்கள் அனைவரின் முன் சமர்ப்பிக்கிறோம்.
பள்ளியில் சேர்வதற்கே ரொக்கமும் பரிந்துரையும் தேவைப்படுகிறது இந்நாளில். ஆனால் இவரோ எந்த ஒரு ஊன்றுகோலும் இல்லாமல் சொந்த முயற்சியால் கல்வியில் பல படிகள் தாண்டி மருத்துவத்துறையில் பல நிலைகளை தாண்டி தம் மக்களுள் மிக சிறந்தவராக முன்னேறி வந்ததை பற்றி இதோ இவர்கள் சொல்கிறார்கள்.
Was born in nineteen thirty-five, seventeenth November. It was the centenary year of the Madras Medical College, and I joined the Medical College in June nineteen thirty-five.
To speak on Professor Rajasekaran on his seventieth year is an honor. Here is a man the authorities had picked up without knowing that he is the correct man for the post.
அவர் மிகச்சிறந்த மருத்துவராக, புகழ்பெற்ற மருத்துவராக, இதுவரை யாரும் செய்யாத சாதனையை இனிமேலும் யாரும் செய்ய முடியாத அளவிற்கு சாதனையாளராக விளங்கினார். அவரை பாராட்டி இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது அவருக்கு கொடுத்து அவரை கௌரவித்திருக்கிறது.
I have known Doctor Rajasekaran for more than thirty years. I first met him when he joined the anatomy department, Institute of Anatomy at the Madras Medical College.
I just wanted to say a few words about Doctor Rajasekaran, with whom I have been associated for uh, oh, almost fifty years now.
Initially, I knew him from nineteen fifty-three. We met in anatomy dissection. Then various exams, we became uh, friends, and in college also.
nineteen eighty-two or eighty-three, I went to him for a consultation for a close relative of mine. Then I discovered he is a unique urologist, a, an area which very few urologists tread, namely the male infertility, studies of spermatogenesis.
நான் முதல்ல சந்திச்சேன்றது அவருக்கே ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அண்ணாமலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இன்டர்மீடியட் ரெண்டு வருஷம் கோர்ஸ் அதில் ஜாயின் பண்ணோம்.
My association with Doctor Rajasekaran dates back nineteen fifty-six fifty-seven, when I was posted as assistant surgeon in the government R S R Lying Hospital.
என்ன?
Oh, correct. Medicine is a way of living. ஆக்சுவலாக medicine of those days we could come up to this level. ஃபியூச்சரில் மெடிசன் படித்து ஒரு லெவலுக்கு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Because it's very very competitive. They can definitely go in for lot of other areas. You can become a scientist, biotechnology, so many areas.
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்.
உங்களோட அப்பா, அவங்களோட அப்பா எல்லாரும்
Oh
அதான் நான் கேட்கலான்னு சொன்னேன்.
டாக்டர்ஸ்ன்னு சொன்னாங்க. அதை பற்றி சொல்லுங்க.
oh history ஒரு இம்பார்ட்டன்ட் திங் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். எயிட்டீன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபோரில் ஃபாதர்ஸ் மதர்ஸ் ஃபாதர் குருசாமி ராயர்னு சொல்லி பரங்கிப்பேட்டை சிதம்பரம் தாலுக்குலேருந்து வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜுக்கு அந்த காலத்தில் வந்து படித்து டாக்டர் ஆனவர் அவர். அது அதுக்கப்புறம் வந்து அந்த ஜென்ரேஷனில் நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் இயர்ஸ் யாருமே டாக்டர் கிடையாது. எங்கள் ஃபாதர் வந்து ஒரு ஒரு medical practitioner, but not formally trained as M B B S. அதனால் ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ் அதுக்கப்புறம் நூறு வருஷம் கழித்து அந்த அந்த ஜென்ரேஷனில் நான் தான்.
நீங்க ரொம்ப ஒரு செல்ல பையன் இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு உங்க மேல ஒரு ஸ்பெஷல் லைக்கிங் இருக்கு பாட்டி.
அவங்களுக்கு பதினோரு பசங்க. அதனால் அவங்களுக்கே தெரியாது யார் ரொம்ப செல்ல பிள்ளைன்னு. அந்த அளவுக்கு அப்படி பழகி இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் அவர் ஈக்குவலாக பாசத்தை காட்டுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பெஷல் நான், என்னை விட ஸ்பெஷல் வந்து ராஜச்சந்திரன்.
அந்த பத்து பேர்ல வந்து ரொம்ப சொல்லக்கூடிய அளவில் நீங்க நினைச்சது ஏன் என்னன்றது அதுதான்.
நான் வந்து முக்கியமாக ஒன்று சொல்லணும் என்னன்னு, என்னுடைய சுச்சுவேஷனில் எப்படின்னா, எப்படி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அவளை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம இது ஒன் ஒன் வே டிராஃபிக் இல்லாமல் நம்மளும் அவங்களுக்கு சில ஹெல்ப் பண்ணுறோம், அவங்களும் நம்ம ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா? அதே ரிலேஷன்ஷிப் தான் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். அவங்க ஒவ்வொருத்தருடைய லைஃப்லேயும் ஒவ்வொருத்தருடைய கேரியர்லேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் நான் ஈடுபட்டிருப்பேன். அதனால் நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் க்ளோஸ்ன்னு சொல்லலாம். அது வந்து நம்ம நேச்சர். அது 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 மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹெல்பிங் நேச்சர் வரணும்னு சொல்லி தான் நான் எல்லா பிரதரையும் எதிர்பார்க்குறேன், எல்லா சிஸ்டர்ஸையும் எதிர்பார்க்குறேன். அதில் நான் எதிர்பார்த்ததை விட எக்ஸப்ஷனல் எக்ஸப்ஷனலாக வந்தது ராஜச்சந்திரன் தான்.
ஒரு தந்தை இல்லாத நிலையை சிறிதும் வெளிக்காட்டாமல் தாயையும் தன் பெரிய குடும்பத்தையும் காப்பாற்றி ஒவ்வொருவரையும் மேல்நிலைக்கு கொண்டு வந்த இவரை பற்றி எல்லோரும் சொல்கிறார்கள், கேளுங்கள்.
To talk about Doctor Rajasekaran, there will not be sufficient time to talk about, and that too without getting my eyes filled with different types of tears. Doctor Rajasekaran's childhood was very short, and I am sure he may have lost all the childish thrills. After the short childhood, he prematurely matured into a responsible young man, stood shoulder to shoulder with his young widowed mother, became a willing young soldier to bear the brunt of the family problems, with many siblings to be taken care of, to be educated and to be established.
Professor Rajasekaran எனக்கு ஒரு நாற்பது வருஷமாக அவர் நல்லா தெரியும். வாழ்க்கையில் ஒரு குடும்பம், அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் வந்து இவ்வளவு ஒத்துமையாக இருக்கிற ஒரு குடும்பம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னாக்க இருக்க முடியாது.
ஒரு மொத்தத்தில் ஒரு பெரிய குடும்பம், சாதாரண இல்லை, பெரிய குடும்பம். அவ்வளோ பேரும் ஒரு பெரிய பிரதமா பிரமாதமான ஒரு அந்தஸ்துக்கு வர்றாங்கன்னு கேட்டாங்கனாக்கா அதுக்கு காரணம் வந்து அது அம்மையார் மட்டும் இல்லை, குழந்தைகளும். ஒரு அவங்கள வந்து பெரியவர் அண்ணன் இருந்தார். அந்த அண்ணன் வந்து அண்ணன் அண்ணி அவங்க மீதி மேலே கொண்டு மேலே கொண்டாடுன்ற ஒரு ஆசை அவங்களுக்கு உண்டு. அது மாதிரி ஒருத்தர் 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 கையை பிடிச்சி எடுத்து மேலே தூக்கி மே முன்னாடி வரும்படி பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இப்போ எல்லாரும் புரிஞ்சு கொண்டு இருக்க வேண்டிய குடும்பம் இந்த இவங்க குடும்பம்.
For all this, the credit goes to his dear wife, Thillai, who has stood by him thick and thin all through, the, all through his life and career. The axiom that behind every successful man is a woman is amply justified in his case.
குறிஞ்சிப்பாடியில் doctor Arjunan குடும்பம் இருந்தபொழுது நான் மிகவும் நெருங்கி அவருடன் பழகியவன். அவருடைய செல்வாக்கை வைத்து அவர் டாக்டர் ராஜேந்திரன் திருமணத்தையும் டாக்டர் ராஜசேகர் திருமணத்தையும் வடலூரில் பிரமாதமாக செய்து காட்டினேன்.
மேரேஜ் அன்றைக்கி நாங்களும் மாப்பிள்ளை தானே. ஆ நான் நானும் அண்ணன் அண்ணனுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்தில் மேரேஜ். அப்போ ரெண்டு பேரும் யார் மாப்பிள்ளைன்னா ரெண்டு பேரும் மாப்பிள்ளை. அப்போ யார் போய் மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்கறது? அதனால் மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸை வேற ஒருத்தர்கிட்ட விட்டுட்டு நான் போய் ஒரு இடத்துல போய் ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டேன். அந்த ஏன் மேக்கப் போட்டேன்னா, பாட்டிக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி இருந்தது. அவர் பேர் சண்முகம் பேர். அவர் அவர் என்ன சொன்னார், அந்த பொண்ணு எங்கள் வீட்டில் தான் வந்து தங்க போகுது. அந்த பொண்ணுன்னா யார்? பாட்டி. அந்த பொண்ணு எங்கள் வீட்டில் தான் வந்து தங்க போகுது. மேரேஜுக்கு முன்னாடியே நான் அந்த பொண்ணு கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துருவேன் அப்படின்னா. அது எப்படி எடுப்பீங்க பார்க்கலாம். நான் டிரைவர் மாதிரி மேக்கப் போட்டுன்னு இந்த பொண்ணு ஊர்வலம் போகுதுல்ல, அந்த ஊர்வலம் போவாங்களே, அந்த ஊர்வலத்தை போகிறதுக்கு ஒரு டிரைவர் ஓட்டுவார்ல, அந்த டிரைவர் மாதிரி நான் தலையில் முட்டாசெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த டிரைவர் மாதிரி நான் ஓட்டிக்கிட்டே போகிறேன். அப்போ ஓட்டிக்கிட்டு போகும்போது இவங்க பின்னாடி உட்காந்துருக்காங்க. யார்? ஆ தெரியல பாட்டி. அப்போ பாட்டி இல்லைடா, பிரைடு. அந்த பிரைடு பின்னாடி உட்காந்துருக்கு.
அதோடு நான் அங்கே போனதும் எல்லாரும் இறங்குறாங்கல்ல, எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு அழைக்கிறதுக்கு இறங்குறாங்க. எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க அங்கே. எல்லாரும் எல்லாருடைய அட்டென்ஷனும் பொண்ணு மேலே தான் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன், இல்லை கார்லேருந்து இறங்கி போயிட்டு அந்த பொண்ணு பக்கத்தில் நின்னேன். அப்படியே அந்த ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட காட்டினேன், இந்த பாருங்க அந்த பொண்ணு இருக்குது, பொண்ணு அழைக்கும் போகிறதுக்கு முன்னாடியே நான் அது பக்கத்தில் இருக்கேன், நான் இருக்கேனா இல்லையா, நான் எடுக்க முடியும், நான் வந்து அவங்க இருக்க முடியாதுன்னு எப்படி சொன்னீங்க, இப்போ யார் ஜெயிச்சது அப்படின்னு சொன்னாங்க. அதான் ஸ்டோரி. ஸ்டோரி இல்லை, அது it's a real incident.
பொண்ணு பக்கத்துல நின்னாருன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அது கரெக்ட் இல்லை. முன்னாடியே இவங்க இவங்களும் இவங்க அண்ணனும் பிளான் பண்ணி எங்க பொண்ணு இறங்கும், எங்க இவர் டிரைவரா நிக்கணும் அப்படிங்கறத தரையில சாக்ல மார்க் பண்ணியிருந்தாங்க. அதே லைன் ஏரோ போட்டு அவங்க அண்ணன் கேமரா வச்சுட்டு நிக்கிறாரு, அந்த ஆங்கிள் நிக்கணும்னு அவர் முன்னாடியே மார்க் பண்ணி கொடுத்துட்டாரு. இவர் பக்கத்துல நிக்கல, பின்னாடி நிக்கிறாரு. போட்டோவில் என் பக்கத்துல நிக்கிற மாதிரி தெரியும். அப்படியே இருந்தாலும் இது கரெக்ட் இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் நிறைய வேஷம் போட போறேன், நீ உஷாரா இருன்ற மாதிரி முதலே ஒரு வேஷம் போட்டார்.